Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நிவின் சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. யமுனா வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. எதுக்கு காவேரி வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் போகிறாங்கன்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கவங்களாம் வேணான்னு சொன்னாங்க, நீங்கள் சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரி தனியாக ஒரு இடத்துல வச்சுட்டு வந்திருக்கீங்க, அப்போ தானே நீங்கள் போய் உங்கள் நினச்ச நேரத்தில் நீங்கள் சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் நிவின் பார்த்தோம்னா காதில் ஹெட்ஃபோன் போட்டிருக்காரு. அதை வந்து அப்போ தெரியல, அதான் ப்ளூடூத் ஃபோன் வச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா யமுனா பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மறுபடியும் வந்து அவங்க வந்து பேசுறதுக்கு வராங்க. அப்போ தான் பார்த்தானா தெரியுது அவங்க காதில் ஹெட்ஃபோன் போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. உடனே மறுபடியும் யமுனா வழக்கம் போல் அப்படியே கோவத்தில் போயிடுறாங்க. நிவின் ஆனால் சூப்பரான ஒரு சம்பவம் செஞ்சார். திருப்பி பேசுகிறதான பிரச்சனை, அதனால் எதுவுமே பேசாமல் இருந்துடுறாரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்த மாதிரி விஜயை காட்டுறாங்க. Vijay கட்டில் படுத்திருக்காரு, உடம்பெல்லாம் கொப்பளமாக இருக்குது. இப்போ காவேரி வந்து பார்த்துக்கிறாங்க. காவேரி பார்த்தா நிறைய வேப்பலெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார பார்த்தா குட்டியாக டாம் அண்ட் ஜெரி சண்டை நடக்குது. ரொம்ப ரொமான்ஸாக, ரொம்ப சந்தோஷமாக, காமெடியாக இப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க. இப்போ காவேரி கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிறாங்க. என்னன்னு கேட்டாக்கா இந்த மாதிரி இலை பறிக்கும் போது கீழே காலில் இடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே Vijay கொஞ்சம் கோவப்படுறாரு. அடுத்து காவேரி சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா காவேரியோட ஃபோனை எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது Vijay க்கு காவேரியோட அப்பாவுக்கு பர்த்டே அப்படிங்கிற விஷயம். உடனே பார்த்தோம் அப்படின்னா சர்ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. காவேரி எதுனா சும்மா இருப்பாரா Vijay, அதனால் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடுறாரு. அது என்னங்கிறது அப்புறம் தான் தெரியுது. இப்போ பார்த்தா காவேரி வீட்டில் எல்லாரும் காவேரியோட அப்பாவோட ஃபோட்டோ வச்சு எல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பர்த்டே விஷயமா பேசிட்டு ரொம்ப எமோஷனலாக பேசிகிட்டு இருக்காங்க. கங்காலாம் கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் குமரன் எல்லாத்தையும் சமாதானப்படுத்துகிறாங்க. மறுபடியும் Vijay காவேரியை தான் காட்டுறாங்க. இப்போ பார்த்தா காலிங் பெல் அடித்ததுமே காவேரி அப்படியே பதறி போகிறாங்க. இங்கே யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க, காலிங் பெல் அடிக்கிறாங்கன்னு சொன்னதுமே நீ பயப்படாத போய் பாரு, ஒரு பார்சல் வந்திருக்கும் வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ போய் வாங்கிட்டு வந்து அதை திறந்து பார்த்தா ஹாப்பி பர்த்டே அப்பா அப்படின்னு சொல்லி சூப்பராக ஒரு கேக் இருக்குது. எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி ஃபோனில் பார்த்தேன் அப்படிங்கிற எல்லா விஷயமும் சொல்லிவிட்டு ரொம்பவுமே ரொமான்ஸாக, எமோஷனலாக, சந்தோஷமாக அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரியும் ரொம்ப எமோஷனலாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியோட மொபைலில் அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்து காவேரியும் Vijay ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுகிறாங்க. சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இப்போ கேக்கை கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க அப்பாவோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. பேக்ரவுண்டில் சூப்பரான ஒரு ரொமான்ஸ் சாங் ஓடுது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கும் பெருசாக ஸ்டோரி எதுவும் மூவ் பண்ணல. ஆனால் நம்ம Vijay காவேரியை ரொம்பவுமே சந்தோஷமாக காட்டினாங்க அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் அடுத்து எபிசோட் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது சம்மந்தமாக ப்ரொமோ வராத வரைக்கும் நம்மளால் கெஸ் பண்ணி கரெக்டாக ஸ்டோரியை பேச முடியாது. எது எப்படினாலும் அடுத்து தரமான சம்பவம் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.